ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முகம் பொலிவோடு இருக்கிறதுக்காக வீட்டில் இருக்கிற ஒரு காய்கறியை வச்சு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் தரேன். என்ன விஷயம்னா, நம்ம முகத்திற்காக நிறைய ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணுறதை விட இயற்கையான முறையில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காய்கறி என்னென்னா பீட்ரூட்டு. நார்மலாக பீட்ரூட் வந்து பொரியலோ கூட்டோ வச்சு சாப்பிடுவோம். அதை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஜூஸ் குடிக்கிறதுக்கு கூட அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக, இந்த ஜூஸ் எப்படின்னா, பீட்ரூட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஜூஸ் போடுறதுக்கு அப்படி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எப்பவும் வந்து தண்ணி சேர்த்து ஜூஸ் போடுவோம், அப்படி சேர்க்க வேண்டாம். தேங்காய் பால் எடுத்து ஜூஸ் போடுங்க. தேங்காய் பால் எடுத்து ஜூஸ் போடுறதுனால முகம் வந்து ரொம்ப அழகாக தெரியும். அதை நம்ம குடிக்க குடிக்க, அந்த ஜூஸ் குடிக்க குடிக்க நாளடைவில் வந்து நம்மள மு முகத்தோட பொலிவு வந்து ரொம்ப அழகாக தெரிய ஆரம்பிச்சிரும். தேவைக்கேற்ப பீட்ரூட் எடுத்து தேங்காய் பால் சேர்த்து, இனிப்பு தேவைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்படி தேவையில்லைன்னா எப்பவும் போல் தேங்காய் பாலும் இந்த பீட்ரூட்டும் யூஸ் பண்ணி நார்மலாக எப்பவும் குடிக்கிற மாதிரி வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் குடித்தா கூட போதும். இல்லை டெய்லி உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுச்சுன்னா டெய்லி வேணாலும் ஒரு லெவன் ஓ கிளாக் காலையில் வேணால் குடிங்க. இப்படி ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் முகத்தோட பொலிவு என்னன்னு உங்களுக்கே தெரியும். Thank you friends.